ஆப் நேம் பார்த்தீங்கன்னா அட்டேரோ அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் கான்செப்டை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப லாங் டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம் வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம், ஓகேவா? அதாவது லாங் டேர்ம் கான்செப்டில் ஒரு வந்து சூப்பரான கான்செப்ட், ஓகேவா? இது நல்லா இருக்குது. ஆப் கண்டிஷன் வந்து இப்போ ஓகே. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டேஜ், ஓகேவா? அட்டேரோ லாங் டேர்ம் ஆப் வந்து இப்போ வந்து நல்லா போயிட்டுருக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த ஆப்போட கண்டிஷன் வந்து நல்லாயிருக்கு, ஓகேவா? இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் பார்த்துருவோமா? Product details first basic plan பார்த்தீங்கன்னா 481. இது வந்து 40 டேஸ்க்கு கொடுத்துருக்காங்க. டெய்லி இன்கம் வந்து 25 ருபீஸ் வரும். டோட்டல் இன்கம் பார்த்தீங்கன்னா 1000. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2900 ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. டெய்லி வந்து உங்களுக்கு 137 ரூபா கிடைக்கும். எத்தனை நாளைக்கு வரும்னா 44 நாளைக்கு வரும். டோட்டல் இன்கம் வந்து 6000 கிட்ட வருது. தேர்டு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 7600 ரூபா, 43 நாளைக்கு கொடுத்துருக்காங்க. டெய்லி வந்து உங்களுக்கு 372 ரூபா. டெய்லி இன்கம் டெய்லி வித்ட்ரா பண்ணிக்கலாம், எந்த இஷ்யூஸும் கிடையாது. டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 15,996 ரூபா உங்களுக்கு கிடைக்கிது, ஓகேவா? இது நார்மல் ப்ராடக்ட்ஸ், ஓகேவா? ஸ்டீல் ப்ராஜெக்ட் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பர்சன்டேஜ் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது ரொம்பலாம் கிடையாது. டேஸ் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ் தான் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே 40, 43 அந்த மாதிரி டேஸ் தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட் ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா 2666 ருபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டெய்லி இன்கம் வந்து உங்களுக்கு 131 ரூபா கிடைக்கும், ஓகேவா? இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒரு ப்ராஃபிட்டோட வெளியே வந்துடலாம். மொத்தமாக டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 5633 ரூபா. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 6000 ரூபா. 6000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா 42 டேஸ்க்கு, ஓகே, 42 டேஸ்க்கு வந்து இன்கம் வரும். டெய்லி இன்கம் வந்து 313 ரூபா வரும். டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 13,146 ரூபா. எந்த ஒரு ப்ராடக்ட்ஸ் போடுறதா இருந்தாலுமே நீங்கள் ஸ்டார்டிங்லேயே போட்டு ஒரு ப்ராஃபிட்டோ லாஸோ அதை நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே போட்டு எடுத்துக்கோங்க, ஓகேவா? ப்ராஃபிட்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக வந்து ரெஃபரும் பண்ணக்கூடாது. ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம ஒரு ப்ராடக்ட் போடுறோன்னா அதுலேயே வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆப் கண்டிஷன் எப்படின்னு வந்து நான் வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இன்டிமேட் பண்ணுவேன். அதை பொறுத்து நீங்கள் அப்கிரேட் பண்ணலாமா வேண்டாமான்னு அதில் இருக்க அட்மின் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. லாங் டேர்ம் ஆப்பை பொறுத்த வரைக்குமே வந்து கரெக்டான ரெஃபரல் அண்ட் then பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நீங்கள் வந்து உங்கள் டீமுக்கும் வந்து கைட் பண்ணி கொண்டு போகணும். எப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணணும், இது எல்லாமே வந்து நான் குரூப்பில் தான் இன்டிமேட் பண்ணுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கைடன்ஸ் வந்து ஒன்று வேணும். ஸோ வந்து இந்த ஆப்போட கண்டிஷன் வந்து இப்போதைக்கு ஓகே, ஓகேவா? இது வந்து ஒரு ஜஸ்ட்டு ரிவ்யூ வீடியோன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ வந்து ரிவ்யூ கான்செப்ட் கிடையாது, ரிவ்யூ கான்செப்ட் மாதிரி தான். தென் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து நீங்கள் இப்போதைக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு ப்ராஃபிட்டோடு வந்து வெளியே வந்துடலாம், அவ்வளோதான், ஓகேவா? இந்த ஆப்போட கண்டிஷனை பற்றி தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். ப்ராடக்ட்டும் வந்து நான் உங்களுக்கு வந்து வியூ பண்ணி காமிச்சிட்டேன். ஸோ வந்து உங்களுக்கு ஓகேனா நீங்கள் வந்து ஃபஸ்ட் ப்ராடக்ட் செகண்ட் ப்ராடக்ட் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் மெம்பராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ப்ராடக்ட் கூட போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, எந்த இஷ்யூஸும் கிடையாது. கரெக்டான வந்து மூமெண்ட் இருந்துச்சுன்னா எந்த ஆப்புமே வந்து அவ்வளோ சீக்கிரம் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். இந்த ஆப்போட சிசியும் வந்து அவ்வளோ ப்ரெஷரெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகேவா? கரெக்டாக மூவ் பண்ணி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. நம்மளுக்கு வந்து தனியாக குரூப்ஸ் இருக்குது. ஸோ ஓகேவா, அதுலேயும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி டெய்லியுமே வந்து வாட்ச் பண்ணலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆப்பில் வந்து கம்பல்சரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க மட்டும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் இருக்க அட்மின் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி லிங்க் வாங்கி கம்பல்சரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகேவா? லாங் டேர்ம் கான்செப்டில் வந்து எந்த லிங்க் வாங்கினீங்கனாலும் கம்பல்சரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இதில் ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா போனஸ் கோடு வந்து டெய்லியுமே குரூப்பில் கொடுப்பாங்க, அதை போடுங்க. உங்களோட டீம்ஸ் இருந்துச்சுன்னா டீம்ஸ் இங்கே செக் பண்ணிக்கோங்க. டெய்லி வந்து சைன்இன் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது, சைன்இன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்கி ட்ரா இருக்குது. ஓகேவா? லக்கி ட்ராவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. லக்கி ட்ராவை கிளிக் பண்ணி ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கோ அப்படின்ட்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன்ஸ், அதாவது 10 rupees 7% coupon. Coupon எதுக்குன்னா நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதை லெஸ் பண்ணி வந்து இந்த கூப்பன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 10 rupees 20 rupees இப்போதைக்கு வந்து 10 20 மட்டும்தான் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கூப்பன்ஸ் தான் வரும். அந்த கூப்பனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அண்ட் then பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பர்சனை ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சம் அமௌண்ட்டு வந்து ஆட் ஆகும். அதை நீங்கள் சிசி கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வந்து ஆப்குள்ளேயே வந்து நீங்கள் வந்து 470 ரூபாயில் ஒரு மெம்பரை வந்து இன்வைட் பண்ணினீங்கன்னா 30 ரூபாய் வந்து அப்டைனுங்கிறது நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன், அது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ வந்து நீங்கள் ஒவ்வொரு மெம்பரையும் ஆட் பண்ணும்போது நீங்கள் சிசி கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ரெஃபர் அமௌண்ட் வந்து வாங்கிக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு இந்த ஆப் ஓகேனா வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு அதில் இருக்க அட்மின் நம்பருக்கு லிங்க் வாங்கிக்கோங்க. கம்பல்சரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க மட்டும். Thanks for வாட்சிங்.